கருவாயா
வந்துட்டானே கிளாஸ் எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு என்ன கிளாஸ் எடுக்க போறான்னு தெரியலையே. வாழ கருங்காலி.
நானே சும்மா தான் வந்தேன். நீயே இப்போ ஏன் கிளாஸ் எடுக்க பத்தி ஞாபகப்படுத்துற? சரி, ஆசைப்பட்டுட்ட கிளாஸ் எடுத்துருவோம்.
நானே என் வாயால கெட்டனா?
தவளை தன் வாயால் கெடுன்ற இதுதான்.
சரி சொல்லு.
உனக்கு இங்கிலீஷ் வரலல்ல?
ஆமாம்,
சரி, அதனால இன்னைக்கு நான் தமிழ்ல சொல்றேன்.
தமிழ்லையா கேள்வி.
விகட கவி தெரியுமா?
விகடகவி யார்? உங்க தாத்தாவா?
ஆமா, எங்க தாத்தா தான்.
அப்படியா? சரி சரி, அவருக்கு தெரியாது.
அந்த விகட கவி அப்படியே திரும்பி போடு.
விகடகவி எப்படில?
அப்படிதான். அது மட்டும் இல்லல, தினமும் கூப்பிடுறியே மாமா மாமான்னு,
ஆ, உன்னைய கூப்பிடுவாங்களா அந்த மாதிரி?
அது ஒன்னே தான் கூப்பிடுவாங்க.
சரி சரி.
அந்த வார்த்தை எப்படி மாத்தி போடு.
ஏலி மாமா ரெண்டாவது அதே வருது.
நீ உங்க தாத்தாவை கூப்பிடுவிய, நீ உங்க தாத்தாவை கூப்பிடுவிய.
வேற இது வேற நிறைய இருக்கா? ஆ
தா தா வருதா தாத்தா.
ஆமா, தாத்தா. வேற எதுவும் வார்த்தை இருக்கா இதே மாதிரி?
அது அது மட்டும் இல்ல, நிறைய இருக்கு இன்னும்.
நிறைய இருக்கா? சொல்லுல கேட்போம்.
வேகமே, கற்க.
ஆமா, இந்த அளவுக்குலாம் நாலேஜ் இருக்கா உனக்கு?
உன் கூட சேர்ந்துட்டோம்ல, இது இல்லாமையா இருக்கும்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இத மாதிரி இன்னும் நிறைய வார்த்தை இருக்கு.
தமிழ் மொழினா தமிழ் மொழி தான்ல.
இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்க வார்த்தைகள் இருக்கு.
அது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.